தம்பி, ஐம்பது ரூபான்னு சொல்லி முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிதேப்பா, என்ன பண்ணாய் அது? ஐம்பது ரூபா கொடுப்பேன்னு தானே ஆட்டோவில் ஏற்றுனேன். இப்போ ஏன்பா இப்படி பண்ணுறேன்?
அவ்வளோதாண்ணா, பஸ் வருதுண்ணா, நான் போகிறேண்ணா.
இந்த ஆட்டோவை நம்பி தான் என் பொழப்பே ஓடுது. இப்படி பண்ணா எப்படிப்பா அது? எப்படி ஓரம் போகிறோம்?
ச்சே, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் பஸ்ஸு போயிடுச்சு. பலாப்பழமாவது சாப்பிட்லாமா? கிழிஞ்சு போயிருக்கு, பேசாமல் உள்ளே மடித்து வச்சு கொடுத்துடலாமா?
சாப்பிட்டியாப்பா?
ஆ, சாப்பிட்டேம்மா.
மூணு மாசமா ஆச்சு, இன்னும் சம்பளமா இன்னுமா போடல? நாளைக்கே இருபதாயிரம் ரூபாய் வேணும்னு வீட்டு வாசப்படியில கடன்காரன் வந்து நிக்க போறான்ப்பா.
இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆகிடும்மா. நான் வெளியில் எங்கேனா கேட்டு பார்க்குறேன்.
எப்படா நீ ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலைக்கு போவ? என் வீட்ல பிரஷர் போடுறாங்க கல்யாணம் பண்ணிக்கோன்னு. இதுக்கு மேல என்னால முடியாது. சாரி.
இருபதாயிரம் ரூபாய் ஊருக்கு போகணும்னு வாங்கி கொடுத்தேன்ப்பா, இன்னும் ஞாபகமே வரல.
இதுக்கு மேல என்னால முடியாது. சாரி. எப்படா நீ ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலைக்கு போவ?
கடன்காரன்லாம் வந்து நிக்கிறாங்க, பார்த்து சீக்கிரம் வேலையை முடிங்க.
இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆகிடும்மா.
May come in sir?
Wait பண்ணுப்பா இங்கே. நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கம்மா. உன்னை அப்பாயின்ட் பண்ணிட்டோமா. டெய்லி ஆறு மணி வரைக்கும் வேலை இருக்கும். வேலைக்கு கரெக்டாக வரணும். Monthly twelve K salary, allowance two thousand rupees. தம்பி, உனக்கு ட்ரைனிங் முடிஞ்சிச்சு. வேறு ஒருத்தர் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம். நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையை பாருங்கள்.
இந்த வேலையை நம்பி தான் சார் என் லைஃபே இருக்குது. எனக்கு கொடுக்குறேன்னு சொன்ன வேலையை வேறு யாருக்கும் கொடுக்குறீங்களே சார்.
நான் என்னப்பா பண்ணுறது? ஓனர் சொல்கிறதாம்மா நான் கேட்க முடியும். நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கம்மா. அதுக்கு இந்த வார்த்தை பேசுவியா நீ? முதல்ல எழுந்து வெளியே போய் இங்கேருந்து.
ஏன் சார் இப்படி மற்றவங்க உழைப்பை திருடி வாழ்கிறீங்க? உங்களுக்கு உறுத்தலையா? போதும் சார், மூணு மாதம் ட்ரைனிங் பண்ணதெல்லாம். இதுக்கு மேலே என்னால் வேலை செய்ய முடியாது, நான் போகிறேன்.
இங்கே வேலை இல்லை உனக்கு. இந்த உலகத்தில் ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றி தாண்டா வாழ்வாங்க. உலகத்தில் ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றி தாண்டா வாழ்வாங்க.
அவ்வளோதாண்ணா, பஸ் வருதுண்ணா, நான் போகிறேண்ணா. கிழிஞ்சு போயிருக்கு, பேசாமல் உள்ளே மடித்து வச்சு கொடுத்துடலாமா? ஏன் சார் இப்படி மற்றவங்க உழைப்பை திருடி வாழ்கிறீங்க? உங்களுக்கு உறுத்தலையா?
இந்த ஆட்டோவை நம்பி தான் என் பொழப்பே ஓடுது. இப்படி பண்ணா எப்படி பாது?
இந்த வேலையை நம்பி தான் சார் என் லைஃபே இருக்குது. நம்மளை யாருன்னா ஏமாற்றும் போது தான் தெரியும் மற்றவங்க வாழ்க்கையில் நம்ம எத்தனை பேர் ஏமாற்றிருக்கோம் அப்படின்னு.